பூதூர் கிராமம் 2 வாரமா கரண்ட் இல்ல. பகல்ல 2 மணிக்கு போச்சு. இந்த பகலும் வந்துச்சு. 2 வாரம் கரண்டே வரல. செங்கல்பட்டுக்கு ஸ்கூலுக்கு போறாங்க. ஒரு நாளைக்கு ஹோம்ஒர்க் எவ்வளவு கொடுக்குறாங்க, பரீட்சை வைக்கிறாங்க. எப்படி பசங்க படிக்கும்? எப்படி வந்து நிம்மதியா வேலைக்கு போகணும், தூங்க முடியும்? நாங்க காலையில போனா நைட்டுக்கு வர வேலையை விட்டு எப்படி தூங்க முடியும்? ரிட்டர்ன் காலையில எப்படி போக முடியும்? 2 வாரமா எப்படி சார் ஒரு வீட்டுல இருக்க முடியும்? கரண்ட் இல்லாம, தண்ணி வரல, ஒரு எது நல்லாவே இல்லை சார். ஆனா பக்கத்துல ரைஸ் மில் இருக்குது. அந்த ரைஸ் மில்லுக்கு எல்லாமே எல்லாம் நைட்ல வந்து அந்த இபி கனெக்ஷன் எல்லாமே பண்றாங்க. அப்ப அந்த ரைஸ் மில் இருக்கிறதுக்கு கிராம மக்களுக்கு இல்லையா பண்றதுக்கு? மக்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணணுமா, ரைஸ் மில்லுக்கு பண்ணணுமா ஃபர்ஸ்ட்? ஆனா எல்லாம் இன்வெர்டர் போட்டுக்கணும். தலைவர்ல இருந்து எல்லாம் இன்வெர்டர் போட்டுக்கணும் தூங்குறாங்க. அந்த இன்வெர்டர் எங்களுக்கு வாங்கி கொடுத்தா நாங்க தூங்க போறோம். ஒரு போன் பண்ணி தலைவரை கேக்குறேன், சார் அண்ணா கரண்ட் வரலன்னு. ஏமா என்ன ஊர்ல மக்கற? இது மெட்ராஸ்ல இருக்கிறேன்றேன். மெட்ராஸ்ல இருந்துங்கன்னு எனக்கு போன் பண்றேன்னு கேட்டு கட் பண்றாரு தலைவர். அப்ப எப்படி சார் கரண்ட் வர? ஈபி வெளியூர்ல இருந்தா எங்களுக்கு கரண்ட் வரா சார். தோ இருக்குது தடிக்கு உயிந்தா இபி ஆபீஸு. அப்ப எங்களுக்கு இபி ஆபீஸ் இங்க இருந்துக்கினே இவ்வளவு நாள் கரண்ட் வரலன்னா அப்ப வெளியூர்ல இருந்தா எங்களுக்கு எந்த வருஷம் கரண்ட் விடுவாங்க? ஒருத்தர் கூட ஒழுங்கான பதில் சொல்ல சார். தலைவர்ல இருந்து ஈபில இருந்து யாருமே ஒரு பதிலும் சொல்ல இது வரைக்குமே. யாரை பதில் சொல்லன்னு தான் நாங்க இங்க வந்து உக்காந்தோம்.
என் பேர் அமுல். நான் பூதூர் கிராமத்தில் வசித்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் வந்து 3 வாரமாக ஆகுது. இந்த 3 வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க படிப்புக்கு ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க. 12வது படிக்கிற பையனை வச்சுக்கிறேன், 10வது படிக்கிற பொண்ணை வச்சுக்கிறேன். படிக்க முடியல, பிள்ளைங்க சரியாக தூங்க முடியல. நிம்மதியான ஒரு உறக்கம் இல்லை. விவசாய வேலை தான் நாங்கள் செய்கிறோம். செய்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. கொஞ்ச நாள் ஒரு தூரப்பட்டால் உடனே கட் பண்ணிடுறாங்க. மழை வந்தால் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சா அங்கே போயிட்டு ஆஃபீஸில் எழுதுனா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஆஃபீஸ் மட்டும் இது தாப்பால் போட்டு வச்சு ஒரு அங்கே இருக்க ஒரு அதிகாரி கூட அங்கே இல்லை. போயிட்டு ஏது வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. போய் எல்லா அதிகாரியிட்ட சொன்னாலும் ஒரு அதிகாரியும் எங்களுக்கு ஒரு இது நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தர மாட்டாங்க. நாங்கள் என்ன செய்யறது? இன்னைக்கு வந்து நல்லா நடு ரோட்டில் வந்து நாங்கள் உட்காரோம். செய்கிற வேலையை விட்டுட்டு பிள்ளைங்க படிப்பு கெட்டு போகுது, பிள்ளைங்களுக்கு நல்லா தூக்கம் இல்லை. இப்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் 2 வாரமாக வெளியே தான் கொசு வெளியே படுத்துன்னு பிள்ளைங்களுக்கு எப்படியாவது சமாதானப்படுத்தி பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புகிறோம். இந்த நிலைமெல்லாம் மாறன்ட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து ரோட்டில் நின்று இந்த இது பண்ணுறோம். எங்களுக்கு இந்த தயவுசெய்து இந்த கரண்ட் வசதி எங்களுக்கு சரிப்படுத்தி கொடுக்க மாட்டேன் உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன், சாயந்தரமா ரெடி ஆகிடும், நாளை மறுநாள் செய்கிறேன் அப்படின்னா எங்களுக்கு உறுதி கொடுக்குறாங்க. வேண்டிய அந்த உறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க. நாங்களும் இவங்களை நம்பி சரி செய்வாங்க செய்வாங்க செய்வாங்கன்னு இப்படியே தான் நாளை மறுநாள் நாளை மறுநாள் இப்படியே சொல்கிறாங்களே காண்டி எங்களுக்கு இன்னும் அந்த கரண்ட் இதுவே எங்களுக்கு தரவே இல்லை. நாங்களும் ஒவ்வொரு நாளும் மனுஷனை நம்பி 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 இப்படியே பண்ணி தான் இப்போ நடுத்தர வந்து இங்கே ரோட்டில் நிற்கிறோம் நாங்கள். இதை இந்த டிவி மூலியமாச்சும் எங்களுக்கு ஒரு நிரந்தர வீடு கரண்ட் தரும்னு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு கரண்ட், நிரந்தரமான கரண்ட் தர முடியும் முழுமையாக நாங்கள் நம்பி இந்த டிவி மூலியமாக நாங்கள் வந்து இப்போ பேச வந்திருக்கோம். நன்றி.